Hello viewers, Pandian store new promo. Kumar வந்து மறுபடியும் அரசுக்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. யார் அது அப்படின்னு சொல்லிட்டு லைட் போடுறாங்க. பார்த்தா குமார். குமாரை பார்த்தா அரசிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. நீ எதுக்காக இங்கே வந்த, ஒழுங்கா இங்கேருந்து போ, தேவையில்லாத யாராச்சும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகுன்றாங்க. அரசி நீ எனக்கு வேணும், உ- உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ட்டாலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, என்னால் வர முடியாது, இங்கேருந்து போயிடுன்றாங்க. நீ இல்லாத நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அரசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அரசி கத்தவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாயை வந்து அஹ், கையை வச்சு மூடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அரசி என்னாச்சு அப்படின்றாங்க. அப்புறம் குமாரை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. டேய் என் பொண்ணு என்னடா பண்ணிட்டு இருக்க, விடுடா அப்படின்ட்டு எவ்வளோ சொல்றாங்க. ஆனா அரசி விடாத பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாய்களை வந்து பொத்தி வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ என் பொண்ணு விட போறியா இல்லையாடா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனா, ராஜி எல்லாருமே கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாரும் குமாரை பார்த்து எவ்வளவோ இது பண்ண சொல்லுவாங்க. ஆனா குமார் விடாததுனால மீனா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு இரும்பு கம்பி மாதிரி இருக்கு, அந்த கம்பியை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா குமரவேலு மேலே வந்து அடிச்சுடுறாங்க. குமரவேல் தலையில போட்ட உடனே குமரன் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மயங்கிடுறாங்க. உடனே குமாருக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு ராஜி போயிட்டு எவ்வளவோ எழுப்பி பார்க்கறாங்க. ஆனால் பார்த்தா குமார் அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. அத்தை பேச்சு மூச்சு இல்லை, அண்ணன் இறந்துட்டாரு அப்படின்றாங்க. எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் பரபரப்பான திருப்பங்கள் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.